இப்ப யோசிச்சு பாருங்க, பிஜே அவர் என்ன சொல்றாரு?
அதுக்கப்புறம் எழுதும்போது கூட மனப்பாடம் பண்ணும்போது கூட ஒருத்தர் ஓரிருவர் சிலரை வந்து விட்டிருக்கலாம். இப்போ ரசூல்லா வந்து எழுத சொல்லும்போது ஒரு பத்து பேர் ஊரில் இல்லைன்னு வைங்க, அந்த பத்து பேரும் அந்த அன்றைக்கு வந்த வசனத்தை எழுதியிருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டால் விடுபட்டிருக்கும். ஒருவருடைய எழுத்தும் அடுத்தவருடைய எழுத்துக்கு மத்தியில் சில வசனங்கள் முன்ன பின்ன வேறுபாடு, இவர்கிட்ட கூட இருக்கும், அவர்கிட்ட குறைய இருக்கும். இவர் விட்டதை அவர் எழுதியிருப்பார், அவர் விட்டதை இவர் எழுதியிருப்பார். ரெண்டையும் வச்சு பார்த்தா வெவ்வேறு குரான் மாதிரி தெரிஞ்சிடும். அப்படிலாம் இருந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா ரசூல்லா மரணித்த உடனேயே அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சியில் அந்த ஸைத் இப்னு சாபித் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரியான மிஸ்டேக்கெல்லாம் சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. எழுத்தரெல்லாம் கூப்பிட்டு வச்சு, ஏன்ப்பா நீ பதினெட்டு இருபத்தி நாலு வசனம் உனக்கு காணாம நீ நீ சொல்லு, இரு என்கிட்ட இருக்குதுங்க, என்கிட்ட இருக்குது, ஒரு ஆள்கிட்ட மட்டும் இல்லை, நீ எழுதிக்க, நீ தான் விட்டுருக்கிற இப்படின்னு சொல்லி யார் யார் விட்டால் யார் யார் மனப்பாடம் பண்ணாமல் தவறினார் என்பதையெல்லாம் மனப்பாடம் பண்ணவங்க அதை எல்லாரையும் சேர்த்து வச்சு தொகுத்து இதுதான் ஒரிஜினல் பிரதின்னு ஒரு பிரதி அவர் உண்டாக்கிறார். மரணித்த உடனேயே அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சியில் அந்த ஸைத் இப்னு சாபித் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரியான மிஸ்டேக் எல்லாம் சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. எழுத்தரெல்லாம் கூப்பிட்டு வச்சு, ஏன்ப்பா நீ பதினெட்டு இருபத்தி நாலு வசனம் உனக்கு காணாம நீ நீ சொல்லு, இரு என்கிட்ட இருக்குதுங்க, என்கிட்ட இருக்குது, ஒரு ஆள்கிட்ட மட்டும் இல்லை, நீ எழுதிக்க, நீ தான் விட்டுருக்கிற இப்படின்னு சொல்லி யார் யார் விட்டால் யார் யார் மனப்பாடம் பண்ணாமல் தவறினார் என்பதையெல்லாம் மனப்பாடம் பண்ணவங்க அதை எல்லாரையும் சேர்த்து வச்சு தொகுத்து இதுதான் ஒரிஜினல் பிரதின்னு ஒரு பிரதி அவர் உண்டாக்கிறார்.
ஹதீஸ மட்டம் தட்டுறதுக்கு பிஜே அந்த வீடியோவை நீங்க அப்படியே போட்டு கேளுங்க. என்ன தெரியுமா சொல்றாரு? ரசூலுல்லாஹ் மரணித்த உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களை எல்லாம் அழைத்து உங்கள்ட்ட இருக்கிறத கொண்டாங்க, உங்கள்ட்ட இருக்கிறத கொண்டாங்க, உங்கள்ட்ட இருக்கிறத கொண்டாங்கன்னு எல்லாம் ஒன்று சேர்த்தாங்களாம். சேர்த்து எல்லாம் அப்படியே ஒன்று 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 ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து, உனக்கிட்ட இந்த வசனம் இல்லை நீ எழுதிக்க, உனக்கிட்ட இந்த வசனம் இல்லை நீ எழுதிக்க அப்படின்னு என்ன பண்ணாங்களாம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அமர்ந்து எல்லாம் சரிபில பார்த்தாங்களாம். எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்து சரிபில பார்த்தாங்கன்னு சொல்லி வரலாற்றில் நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி சொல்றாரு. இது எப்பொழுதுமே பிஜேயுடைய பாணி. இது எதுக்கு தெரியுமா? வழிகட்ட சிந்தனையை நிறுவுறதுக்கு. ஹதீஸ் பாதுகாக்கப்படலன்னு நிறுவனம் பாருங்க, அதுக்கு குர்ஆன் என்ன செய்யணும்? பலப்படுத்தி காட்டணும். எங்களுக்கு அது அவசியமே கிடையாது. நாங்க தெளிவா இருக்கிறோம். அல் குர்ஆனும் வஹி, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸும் வஹி, வந்ததை வந்த மாதிரி சொல்லி நாங்க பாதுகாப்போம். நாங்க பொய் சொல்லி பாதுகாக்கணுன்ற அவசியம் இல்லை. எனவே ஹதீஸ மட்டம் தட்டுறதுக்காக குர்ஆன் நம்பகத்தன்மையில் ஆயிரம் வீதம் உயர்ந்ததுன்னு காட்டுறதுக்காக பச்சை பொய்ய சொல்றார். எப்படி அவர் வீடியோவை நீங்க போட்டு அப்படியே சொல்றார். ரசூலுல்லாஹ் மௌத்தாகின உடனேன்றார்.
அன்பார்ந்தவர்களே, இல்ல. யமாமா யுத்தத்தில் அதிகமான நபித்தோழர்கள் மரணித்த பிறகுதான் இந்த முடிவுக்கு அபூபக்கர் வரல. உமர் ரலியல்லாஹு பல தடவை சொன்ன பிறகுதான் வந்தாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு உடனே வரல, பல தடவை சொன்ன பிறகுதான் இந்த பொறுப்பு எடுத்தாங்க. இவ்வளவு வந்திருக்கும் பொழுது என்ன சொல்றாரு, எல்லா சஹாபாக்களும் உடனே அழைத்தாராம். அழைத்து நீங்க எழுதி வச்சிருக்கிற இடெல்லாம் கொண்டு வாங்கன்னு ஒவ்வொருத்தரதும் சரி பார்த்தாராம். எங்க ஹதீஸ்ல இருக்குது இப்படி? எங்கேயும் ஹதீஸ்ல கிடையாது. குர்ஆனை ஒன்று சேர்க்கிற பணியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, உமர் ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, உஸ்மான் ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, அலி ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, ஆயிஷா நாயகி ஈடுபடவில்லை, ஹப்ஸா நாயகி ஈடுபட, யாரும் ஈடுபடவில்லை. அந்த ஒரே இளைஞன் நம்பிக்கையின் அடிப்படையில் பொறுப்பு சாட்டப்பட்டார். நீங்க எந்த ஒரு அறிவிப்பாளரை வச்சு வார ஹதீஸ மறுக்கணும்னு சொல்றீங்களோ அந்த அடிப்படையில பார்த்தா புகாரில வரக்கூடிய ஹதீஸை வச்சு குர்ஆனையை நீங்க என்ன பண்ணணும்? இதுதான் உங்களை வழிகேட்டு கொண்டு போய். இன்றைக்கு நீங்க சில நேரம் இதே அடிப்படையில போனா புகாரில வர ஹதீஸ் மட்டும்தான் உங்களுக்கு குர்ஆன் உத்தரவாதம் பண்றதுக்கு ஆதாரம் இருக்கு. ஹதீஸ்ல சந்தேகத்தை ஏற்படுத்தினா குர்ஆனே சந்தேகமா போயிடும். ஒருவருட அறிவிப்பை எடுக்கலான்னு சொன்னா குர்ஆனே டவுட்டா போயிரும். எனவே நீங்க கை வச்சிட்டு இருக்கிற சாதாரண இடம் அல்ல, ஹதீஸுக்கு முன்னால குர்ஆனை மறுக்கிற இடத்துல வந்து நிக்கிறீங்க நீங்க. எனவே புகாரில வரக்கூடிய ஹதீஸை ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் தெளிவாக பாருங்க, தெளிவாக பாருங்க. பிஜே சொல்லக்கூடிய ஒருவரை வைத்து வருகிறது, ரெண்டு பேரை வச்சு வருது, மூணு பேரை வச்சு வருது. எனவே ஹதீஸ்ல சந்தேகம், எனவே அது நம்பகத்தன்மையில குறைவு உண்டா? அதே வாதத்தை வச்சு பார்த்தா குர்ஆன்லையும் நம்பகத்தன்மை குறையணும். ஏன்? இன்னொரு பக்கத்தை பாருங்க. ஸைத் இப்னு சாபித் சொல்றாங்க, பல முயற்சிகளுக்கு பின்னால இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கொண்டு குர்ஆனை நான் தேட ஆரம்பித்தேன். எங்கெல்லாம் தேட ஆரம்பித்தேன்? இவர் சொல்றாரு, என்னமோ எல்லாரும் எழுதி வச்சிருக்கிற இடம்லாம் லேசா கொண்டு வந்து கண்முனுக்கு விரிச்சு வச்சாங்க. அபூபக்கரும் அப்படி சரிபில பார்த்து என்ன செஞ்சாங்க, சேர்த்தாங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா புகாரில வரக்கூடிய ஹதீஸ் எப்படி, ஃபததப்பஅத்துல் குர்ஆன அஜ்மஉஹு, நான் குர்ஆனை தேடினேன். எங்கிருந்தெல்லாம் தேடினேன் தெரியுமா? அந்த அந்த காலத்துல எழுதுவாங்க ஏடுகள், பல ஜாதி இருந்தது, மிருகத்துடைய எலும்புகள், ஓடுகள், அதே போல ஈத்தம் பல மட்டைகள், பாலைகள், இதெல்லாம் இருந்து நான் தொகுத்தேன். வசுதூரி ரிஜால், எழுதப்படாத வசனங்களும் மனித உள்ளங்களிலிருந்தும் நான் என்ன செஞ்சேன். விளங்குதா உங்களுக்கு? எனவே இவ்வளவு தெளிவாக வருது. இங்கிருந்தெல்லாம் தேடி அப்படியே குர்ஆனை தொகுத்து கொண்டு போனா கடைசியா ஒரு வசனம், எங்க சூரத்து தௌபாவுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம். எனக்கு பாடம் இருக்குது, ஆனா தேடி பார்க்கிற எந்த நபித்தோழர்கள்ட்டும் இல்ல. அல்லாஹு அக்பர். இது நான் இதை இந்த வரலாறு இவ்வளவு தெளிவா சொல்றதுக்கு காரணம், நாங்க குர்ஆன்ல ஆழமான நம்பிக்கை வச்சிருக்கிறோம். ஒரு ஸைத் இப்னு சாபித் அவர்களோட நம்பகத்தன்மையை வச்சு, அல்லாஹ் பாதுகாப்பாண்டு உத்தரவாதம் கொடுத்ததை வச்சு.
சொன்னாங்க, சூரத்து தௌபாட நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம் எந்த நபித்தோழர்கள்ட்ட என்ன கேட்கறதுக்கு அல்லது எழுதுறதுக்கு ஏதோ ஒரு வடிவத்துல இருக்கல்லன்றார். ஆனா எனக்கு தெரியும், நான் ரசூலுல்லாஹ் ஓதுறத பல தடவை கேட்டிருக்கிறேன், ஆனா வேற யார்ட்டும் இருக்கல்ல. கடைசியா ம ஹுஸைமத்தல் அன்சாரி, ஹுசைமத்துல் அன்சாரின்ற நபித்தோழர்கிட்ட தான் இருந்துச்சு. அவர்கிட்ட போய் அந்த வசனத்தை எடுத்து நான் என்ன செஞ்சேன், முழு குர்ஆனையும் தொகுத்து அபூபக்கர் ரதியல்லான் அவர்களுக்கிட்ட கொடுத்தேன். வேற யாரும் சம்பந்தப்படல. அல் குர்ஆன் நூத்தி பதினாலு சூரா ஒன்று சேருவதற்கு ஒரு அறிவிப்பாளர் தான்.